வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முந்துகிறது அதிமுக, வெளியான கருத்து கணிப்பு அதிர்ச்சியில் திமுக, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக என்ற ஒரு கட்சி தற்பொழுது எதிர்க்கட்சியாக பயணித்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆளுங்கட்சியாக வருமா 2026 தேர்தல் என்ற ஒரு கேள்விக்குறிகளும் வந்து அதிமுகவை சுற்றி சூழ்ந்து எழுப்பப்படுகிறது அப்படின்றதே வந்து பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய தேர்தலில் அதிமுக கிட்டத்தட்ட நெருங்கி தேர்தல் கிட்ட வந்து வந்து பார்த்திங்கன்னா வாக்குகளை வந்து பார்த்திங்கன்னா விட்டு சென்ற காரணம் இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கிறப்போ அது கிட்ட சென்ற வாக்குகளை தட்டி தூக்கி இருக்கிறது திமுக அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெரும்பான்மை என்பது எங்கே இருக்கிறதோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி என்பது இருக்கும் அப்படின்றது இதன் மூலமாக தெரிகிறது. அந்த பெரும்பான்மையை வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவா திமுகவா எடுக்க போகிறார்கள் என்ற ஒரு மோதல் போக்கு வந்து நிலவிட்டிருக்கு. ஏன்னா இவருக்கு அடுத்து இவர், அவருக்கு அடுத்து இவர் அப்படின்ற மாதிரி வந்து அடுத்தடுத்து ஆட்கள் இருக்கிறப்போ ஸோ பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போட்டி என்பது அதிகரிக்கிறது. அதிலும் அதிமுக திமுக என்றால் அந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக வந்து மாறும். ஏன்னா திமுகவுக்கு வாக்களிக்கிறவங்க இரட்டை இலைக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஸோ இரட்டை இலைக்கு வாக்களிக்கிறவர்கள் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஸோ இதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு வாக்குகள் என்பது காலகாலமாக வந்து இருக்கிறது. ஸோ அதற்கேற்றாற்போல் வந்து பார்த்திங்கன்னா மக்களும் யாருக்கு எப்படியான வாக்குகளை செலுத்தியால் மக்களும் சரி நம்மளுடைய அடுத்த 5 தலைமுறையும் வந்து நன்றாக இருக்குமோ அவர்களை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா மக்களில் இருக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள். ஸோ அதனை வந்து பார்த்திங்கன்னா பெருமிதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருத்து கணிப்பின் மூலமாகவோ மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் முடிவுகளின் மூலமாகவோ கருத்தாளர்கள் மூலமாகவோ வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிவுகளை வந்து தொடர்ந்து வந்து அதிமுகவில் எடுத்துக்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இதை ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது. எல்லாம் நம்ம ஆட்சியில் இருக்கோம், ஆளுங்கட்சியாக பயணிக்கிறோம், ஆனால் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கருத்து கணிப்பின் மூலமாக தெரிகிறது. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி எப்படி வந்து ஆளுங்கட்சியாக மாறும், அப்படி அந்த அளவுக்கு பர்சன்டேஜ் வாக்குகளை வந்து தூக்குறாங்களா, தொடர் தோல்விகளை வந்து பார்த்திங்கன்னா அதிமுக சந்தித்து வருது. அப்படி இருக்கிறப்போ எப்படி இவங்க வந்து வெற்றி பெறுவாங்க, மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கலில் மாட்டிக்கொள்ள மாட்டாங்களா, அப்படி இப்படி என்ற வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் வந்து அதிகமாகவே வந்து பார்த்திங்கன்னா சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பதில் கொடுக்கும் விதமாக அங்கு உள்ள இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வீடுகளை கட்டி பெருமிதத்தில் அவர்களுடைய ஆதரவுகளை வந்து பார்த்திங்கன்னா பெருமிதத்தில் ஒரு கட்சிகளுக்கு தருகிறார்கள் அப்படின்னு வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமான ஆதரவுகள் என்பது மக்களின் மூலமாக வந்து மாறும் அப்படின்னு சொல்லுகிறார்கள்.
அதனால் அந்த மக்கள் மூலமாக மாறுவது எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களுடைய அந்த வாக்குகள். அந்த வாக்குகளை அப்படியே எடப்பாடி பழனிசாமி தட்டி தூக்குகிறார் அப்படின்றது பார்க்கப்படுகிறது. இது திமுகவுக்கு அதிர்ச்சி தான் என்பதை வந்து தெரிகிறது. பொறுத்தது பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போர்டு லீகல் அரசியல் சாதனைகள் உலகம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.